Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சதீஷ். இது நம்மளுடைய sathish_food_traveller. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு 25 கிலோ வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது எதுக்காக செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் ஐயம்பேட்டைச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ அன்னியம்மன் கோவிலில் வந்து இன்றைக்கி ஆவணி திருவிழா நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் போட்டிருக்க வியாபாரிகளுக்கு சாப்பாடு சரியாக கிடைக்கிறதில்ல. அதனால் அவங்களுக்காக நம்ம ஒரு பார்சல் செஞ்சிட்ருக்கோம். வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு பார்சல் கொடுக்கலான்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெஜ் பிரியாணி எப்படி ஈஸியாக சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, welcome back to my channel.
friends, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோ வெஜிடபிள் பிரியாணி பற்றி எந்த ரைஸில் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி கட்டிங் ரைஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா 25 கிலோக்கு ஏற்ற மாதிரி ஒரு டபராவை நம்ம அடுப்பில் ஏற்றியாச்சு. நம்ம விறகடுப்பில் தான் செய்கிறோம். பிரியாணி வந்து விறகடுப்பில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டில் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ 25 கிலோ டபரா ஏற்றியாச்சு. அது நல்லா சூடான பிறகு ஒரு 5 லிட்டர் ஆயில் சேர்த்துருக்கோம். 5 லிட்டர் ஆயில் சேர்த்த பிறகு ஆயில் லைட்டாக சூடான பிறகு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இது வந்து எல்லாம் தனித்தனியாக 25 கிராம் 25 கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்து ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ ஆனியன் பொடியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி. அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஆனியனை கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் ஆட் பண்ணாதீங்க. ஆனியன் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகுதோ அந்தளவுக்கு நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக அருமையாக வரும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனியனை வந்து ரொம்ப கருக விடாதீங்க. கருக விட்டிங்கன்னா பிரியாணியோட கலரே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அப்புறம் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் பொறுமையாக கொஞ்சம் மீடியம் ஃபயரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கட்டு புதினா, ஒரு பெரிய சைஸ் கட்டு கொத்தமல்லி, இது ரெண்டும் நல்லா பொடியாக ஸ்லைஸ் பண்ணி ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நல்லா தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம ஆட் பண்ணுறோம். புதினா வந்து இந்த ஆனியன் கூடவே நம்ம சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த பிரியாணி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து அந்த ஃப்ளேவரோடு இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஆனியன் கூடவே சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு எதுக்காக நம்ம கொஞ்சம் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் கொஞ்சம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிறதுக்காக தான்.
2.5 கிலோ இஞ்சி, 1.5 கிலோ பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நைஸாக நல்லா சூப்பராக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த டபரா பார்த்தீங்கன்னா அடியில் வந்து கருகும். அதை கருக விடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பிரியாணியோடைய டேஸ்ட் வந்து சூப்பராக வேறு லெவலில் வரும். இந்த இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. இந்த டைம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சும் இந்த ஆயிலும் தனித்தனியாக வரும். இந்த பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப கருகுதுன்னா லைட்டாக ஒரு சொம்பளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. நான் இஞ்சி பூண்டு கருகாமல் இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் அந்த மிளகாத்தூள் வாசனை போகட்டும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி எப்படி நல்லா ஈஸியாக என்னென்ன ஸ்டெப்பில் அருமையாக செய்கிறதுன்னு நான் பொறுமையாக சொல்லுவேன். அதை அப்படியே பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்து வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா எதனா ஆர்டர் கடைக்கு எல்லாம் செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ தக்காளி வந்து நான் கட் பண்ணி சேர்க்கல, மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவே கூடவே பார்த்தீங்கன்னா தயிர் ஒரு 5 லிட்டர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஒன்றா போட்டு தயிரும் தக்காளியும் ஒன்றாவே போடலாம், எந்த தப்பும் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து போடுவாங்க தயிர். நான் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். நல்லா இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில இடையில பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டென்ட் வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு அதுக்காக செஞ்சு காமிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணியாச்சு. அந்த தக்காளி வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள் எல்லாம் ஆட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு 5 கிலோ சேர்த்துருக்கோம், பீன்ஸ் ஒரு 2.5 கிலோ சேர்த்துருக்கோம், கேரட் ஒரு 5 கிலோ சேர்த்துருக்கோம், பச்சை பட்டாணி வந்து ஒரு 2.5 கிலோ சேர்த்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மீல் மேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோ சேர்த்துருக்கோம். இந்த எல்லா வெஜிடபிளும் நல்லா பொடியாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மீல் மேக்கர் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வந்து டைரெக்டாக அப்படியே நீங்கள் டபராவில் போடாதீங்க. மீல் மேக்கரை நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் தனியாக ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு க்ளீன் பண்ணி போடுங்க. இல்லைன்னா வச்சுங்க நீங்கள் டைரெக்டாக மீல் மேக்கரை சேர்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுட்டிங்கன்னா பிரியாணி மொத்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா அந்த மீல் மேக்கர் உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் அரிசிக்கு தண்ணி பற்றாமல் பிரியாணி வந்து ரைஸ் ரைஸாக இருக்கும். அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும், மொத்தமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மீல் மேக்கரை நல்லா தனியாக செப்ரேட்டாக வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த வெஜிடபிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் குக் பண்ணாதீங்க. ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். அதை 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 25 கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 37.5 லிட்டர் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த கேன் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் can, 2 can. ஒரு கேன் ஃபுல்லாக ஊற்றிட்டு ரெண்டாவது கேன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு வரைக்கும் நிறுத்திட்டிங்கன்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பல பலன்னு வரும். நல்லா தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபரா மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து தீ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா தண்ணி கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் அரிசி ஆட் பண்ண வேணாம். நல்லா கொதி வரட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 10 மினிட்ஸில் நல்லா கொதி வருது. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சைட்லலாம் புகை வருது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் நம்ம டபரா மூடியை ஓப்பன் பண்ணி அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். அதை க்ளீன் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் அதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், கொதி பாரு எவ்வளோ சூப்பராக வருது. இந்த டைமில் தான் நீங்கள் அரிசி ஆட் பண்ணணும். தண்ணி கொதி வராமல் அரிசி ஆட் பண்ணாதீங்க. நம்ம வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரியாணி செய்யலாம். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வந்ததுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துன்னு வந்தேன். தண்ணியோடு சேர்க்காதீங்க. அரிசியை நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தண்ணி லெவல் வந்து கரெக்டாக வச்சாச்சு. திரும்பவும் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்காது. அதுக்காக தான் நல்லா அரிசியை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு 10 மினிட்ஸில் பாருங்கள், நல்லா அரிசி தண்ணி லெவலும் ஒன்றா வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம தம் போடணும். நம்மளது தீ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபயர் வந்து நல்லா வர்றதுனால விறகடுப்பில் ஒரு 10 மினிட்ஸில் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்துச்சு, தம் போடுற ஸ்டேஜுக்கு. இந்த ஸ்டேஜை பார்த்துக்குங்க. தண்ணி லெவலும் அந்த அரிசி லெவலும் ஒன்றா இருக்கும்போது நம்ம தம் போட ஆரம்பிச்சிடணும். நல்லா ஒரு டைம் 2 டைம்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தம் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஸ்டேஜை பார்த்துங்க, நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா ட்ரை பண்ணியாச்சு. நம்ம தம்மை வந்து இந்த டைமில் தான் தம் போடணும். பாருங்கள், மேலே நல்லா டபரா மூடி போட்டுட்டு ஃபுல் நெருப்பையும் மேலே வாரி போட்டுருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் செய்கிறதுனால கீழே நெருப்பு விட மாட்டேன் நான். ஆல்ரெடி அந்த அடுப்புலேயே வந்து அந்த ஹீட் இருக்கும், அந்த ஹீட்டே போதுமானது. கீழே மேலே மட்டும் நல்லா ஃபுல்லாக நெருப்பு போடலாம்.
கீழே நெருப்பு விட்டிங்கன்னா அப்புறம் அடுப்பில் செய்கிறது கீழே வந்து நல்லா ஃபுல்லாக காந்துரும். அதுக்கப்புறம் சாப்பாடு கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கீழே சுத்தமாக நெருப்பு விடாமல் மேலே மட்டும் நெருப்பு போடுறதுனால கீழே அந்த அடுப்பில் இருக்க சூட்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தம் ஆகும். கீழே லாஸ்ட்டு பைட் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம். ஒரே ஒரு சாப்பாடு கூட வேஸ்ட் ஆகாது, அடி பிடிக்காது, நல்லா சூப்பராக வரும் பிரியாணி. வாங்க ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம தம் உடைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து கோயில் ரோட் சைடில் இருக்க வியாபாரிகளுக்கு வந்து இங்கே வந்து வில்லேஜுன்றதுனால சரியான ஹோட்டல் இல்லாதனால அவங்களுக்கு சாப்பாடு எதுவும் கிடைக்க மாட்டுது. நைட் ஃபுல்லாக ரொம்ப பட்னியாக இருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்காக வியாபாரிகளுக்கு மட்டும் நம்ம இதை பார்சல் பண்ணுறோம். பார்சல் பண்ணி எல்லா கடைக்காரங்களுக்கும் கொடுத்துடலான்னு இருக்கோம். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பிரியாணி 20 நிமிஷம் தம் உடைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக பிரியாணி அருமையாக வந்திருக்கு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெஜ் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் நெய் சேர்க்கறதுனா நெய் சேர்த்துக்குங்க மேலே லைட்டாக, சூப்பராக இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி தம் உடைக்கணும் பிரியாணியை, அப்போ தான் நல்லது. தம் உடைச்சி நம்ம பார்சல் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. அதே மாதிரி நீங்கள் இந்த பிரியாணியை உங்கள் கடையிலையோ வீட்லேயோ செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி.